இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் ஒன்று பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நேர் கட்டிங் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு ஒரு எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுக்கு நான் வந்து அளவு ப்ளவுஸ் இல்லை, இந்த அளவு வந்து கரெக்டாக தெரியும். எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து மடிச்சு ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இறக்கம் வந்து ஆறரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க, ஏழரை இன்ச்சு. இது வந்து டக்குன்னு கட் பண்ணுறதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ மேலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு இறக்கிக்கிறங்க. இது ஆம்கோல் அளவு. இது அப்படியே வந்து ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து அளவு தைக்கிறதுக்கு எடுத்துக்கிறோங்க. இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கு. இப்போ மார்க் பண்ண அளவுக்கு வந்து நம்ம கையை கட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ வந்து ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ நான் தைக்கும்போது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இது நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கான அளவு. இப்போ வந்து பின்பாகம் எடுத்துடலாம். அதில் அதுக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிட்டோம். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. மடிப்பு சைடு வந்து நம்ம பக்கம் கட் பண்ணுற பக்கம் வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த ப்ளவுஸோட மொத்த இறக்கம் பார்த்துக்குருவோம். பதினாலு இன்ச்சு வந்து ப்ளவுஸோட மொத்த இறக்கம். நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. அப்போ பதினஞ்சு ரூபா வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தையலோடு சேர்த்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. கழுத்து வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ஆம்கோல் இறக்கம் பாருங்கள், ஒரு ஆறு இன்ச்சு வைங்க. பதினொன்றரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு அந்த அளவு வச்சுக்கிறோங்க, போதும். ஒரு ஒம்பது இன்ச்சு கழுத்து இறக்கம். இதான் மார்க் பண்ணுறது ஈஸியாக அதை வந்து மார்க் பண்ணிடலாம். டக்கு டக்குன்னு ஒரு ப்ளவுஸோட அளவு மாத்திரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு அளவு ப்ளவுஸ் இல்லைனாலும் டக்குன்னு இதை வந்து மார்க் பண்ணலாம். அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. பாங்கோல் வந்து ஒரு ஒரு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே அதை வளைச்சி வந்து நான் ஆல்ரெடி ரவுண்ட் கழுத்து பா கழுத்து போட்டேன். இப்போ இது வந்து ஸ்டார் கழுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் ரெண்டரை கூட வச்சுக்கலாம். இது அப்படியே வந்து நேராக வந்து கிராஸாக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இது வந்து ஸ்டார் கழுத்து. அவ்வளோதான் வந்து முதுகு பகுதி வெட்டுறது.
இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து கணக்கு பண்ணி மார்க் பண்ணிக்கின்றங்க. அதில் வந்து இடுப்பு அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறங்க. இப்போ லைட்டாக அதில் வந்து ஒரு நாச் போட்டுருங்க அதில். இப்போ முதுகு பகுதியோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் இல்லை, இது வந்து நார்மல் கட்டிங் வந்து இது நேர் கட்டிங்க. அதனால வந்து இதை திருப்பி போட்டுக்கிறோங்க. இது எண்பது பாயிண்ட், அதனால கரெக்டாக பார்த்து துணி கட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து முன்கழுத்து ஒரு ஆறு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் இது நேர் கட்டிங்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. முன்னாடி வந்து இழுத்து கொடுக்காது, கிராஸ் கட்டிங்னா இழுத்து கொடுக்கும். இந்த ஆறு இன்ச்சிலேருந்து அப்படியே ஷோல்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க சுற்றுல ஃபுல்லாக. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. இதை வந்து பதிமூன்று இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. இந்த பதிமூன்று இன்ச்சிலேருந்து கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் அந்த பதிமூன்றை எடுத்ததுலேருந்து ரெண்டு இன்ச்சு மேலே வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க ரெண்டு பக்கமும் கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு நாலு இன்ச்சு வந்து கிராஸாக பற்றி மார்க் பண்ணிக்கிறோங்க அதை. அதே மாதிரி இங்கேருந்து லைட்டாக ரொம்ப இது இல்லாமல் ஓரளவுக்கு லைட்டாக கிராஸாக கொண்டு வாங்க. இது முன்னாடி ரவுண்டு கழுத்துக்கு வந்து ஒரு ரவுண்ட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து நான் அளவு பிளவுஸ் இல்லாமல் உங்களுக்கு கட் பண்ணுறேன். அவ்வளோதான். இது ஃப்ரண்ட்டு. இது அப்படியே வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பிரிண்ட் வந்து கரெக்டாக தச்சோன்னா எந்த பக்கம் டாட் பிடிக்கிறீங்களோ உள்ளே போகிற மாதிரி அதை மடித்து அதை டாட் பிடிச்சிக்கிறோங்க. லெஃப்ட் சைடு போகிற மாதிரி தண்ணியில் போட்டோன்னே போயிடும். இப்போ அவ்வளோதான். இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டும் வெட்டியாச்சு. இதை மடித்து அப்படியே டாட் பிடிக்கிறது தான் அதில் வேலை. இப்போ நீங்கள் தைக்கும்போது கையளவு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை மடித்து தைச்சிட்டு எந்த அளவு கை பிடிக்கிறீங்க அப்படின்னு ப்ளவுஸ் அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இது வந்து எவ்வளோ சீக்கிரம் தைக்கிறோம், அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இதில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ பட்டி வெட்டிடலாம். இப்போ இந்த இருக்கிற பீஸே போதும் பட்டிக்கு. நமக்கு மூன்றரை இன்ச்சு பட்டி தேவைப்படும். கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு நாச் போட்டு வச்சுக்கோங்க மேலே வளைச்சி வெட்டினதை ரெண்டு பக்கமும். இப்போ நம்ம இதில் உள் துணி போட்டு இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நீங்கள் வச்சு திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டி ரெடி ஆயிரும்.
இதில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி எடுத்துடலாம். அது ரெண்டு கிளாத்தாக இருக்குது. நம்ம கழுத்து வெட்டினது அதை வந்து ஒரு எவ்வளோ உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டு பீஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறங்க. அந்த நெட்டு அப்படியே ஒரு நெட்டு கட் பண்ணிக்கிறங்க. அதில் அகலம் பார்த்துட்டு நீங்கள் தைக்கும்போது இதை வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ இது கொக்கிக்கும் வளையத்துக்கும் ரெண்டுக்கும் இருக்குது. இப்போ இதில் மீதி இருக்கிறத வந்து நமக்கு வந்து கிராஸ் பீஸ் வரும். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க. இது ஸ்டார் கழுத்து அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க பீஸ் வந்து. இது வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு இந்த பீஸ் வந்து ஜாயின் போட்டோம்னா போதும். நம்ம வச்சுருக்க ஒம்பது இன்ச்சு கழுத்துக்கு வந்து அவ்வளோதான் ப்ளவுஸோட வேலை. இப்போ நீங்கள் தைக்கும்போது ப்ளவுஸோட அளவு எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஆம்குள்ளே பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதில் ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி கை தைக்கும் போதும் நீங்கள் இந்த அளவு பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல இப்போ எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத வந்து ஜாயின் பண்ணும்போது நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிறங்க. அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு நீங்கள் தைக்கும்போது அளவு ப்ளவுஸ் தேவைப்படும் பிடிக்கலையா அந்த டைமில் வந்து அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ பேக்கில் த முதுகு பகுதி வெட்டியாச்சு, கை வெட்டியாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு பீஸு. இப்போ இது பட்டி, கொக்கி பட்டி, வி பட்டி, இப்போ அதுக்குள்ளே கழுத்து பீஸு. இப்போ அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தைக்கும்போது மாத்திரம் ப்ளவுஸ் இருந்தால் போதும். இப்போ இதை விட ஈஸியாக வேறு என்ன ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.